அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் இபிஎஸ்சி கிடைக்காத போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சோலார் அமைச்சு கொடுத்துட்ருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பதினாறு பேனல் பயன்படுத்தி அஞ்சு ஹெச்பி மோட்டர் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த இடம் மாமரன்றதுனால அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேடாக இருக்கும். அதனால் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸ் வாரி பேனலில் பதினாறு பேனல் பயன்படுத்தி அஞ்சு ஹெச்பி மோட்டர் ரன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாரி பேனலு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸு, ஜிஎஸ் ஸ்ட்ரெச்சரு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே போட்டு நம்ம க்ளீனாக பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா A C motor five H P Texmo motor, ஆயிரம் அடி போரு, தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கு இறக்கியிருக்காங்க. ஒன்றரை இன்ச் டெலிவரி, நல்லா ஃபுல் ப்ரெஷரு. இபில் செக் பண்ணாலே ஏற்கனவே இபியில் ஓடிட்டு இருந்தது அந்த மோட்ரு. இபியில் ஓடும் போது பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் தண்ணி கம்மியாக வந்தது. சோலாரில் நம்ம ஃபுல் லோடு கொடுத்துருக்கறனால எட்டரை ஹெச்பிக்கு மேலே லோடு கொடுத்துருக்கிறதுனால நல்லா ப்ரெஷரு, நல்ல ஃபுல் ப்ரெஷரு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி, ச சேலத்துலேருந்து சங்ககிரி, சங்ககிரி பைபாஸ் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கீழே அப்படி இறங்கி வந்தோம்னா பக்கமே மாந்தோப்பு, மாந்தோப்புக்குள்ளே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாலு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஓட்டி ரன் பண்ணி முடிக்கிறதுக்கு நாலு மணிக்கே வெயிலும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா ஃபுல் ஃப்ரெஷரு. இதே மாதிரி உங்களுக்கு மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி எது வேணாலும் கேளுங்க, தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த இடம் ஃபுல்லாகவே மாங்கன்று. மாங்கன்று பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி இல்லைன்றதுக்காக நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே வீட்டு சர்வீஸில் ஓடி இருந்ததுனால நம்மளுக்கு சோலார் அம் சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பின்னா கேஎல் சோலாரை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.